Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நேற்று வீடியோவில் இலக்கணத்தில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருப்பேன். தொல்காப்பியர் சொன்னது, அதே மாதிரி இந்த பவனந்தி முனிவர் சொன்னது, அந்த வரிசை இது எல்லாமே வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அந்த கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள். அதே மாதிரி அதில் வந்து கொஸ்டின் வந்து நான் லாஸ்ட்டாக வந்து கேட்டிருந்தேன், யாருமே வந்து கமெண்ட்டில் சொல்லலை. திரும்ப வந்து அந்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்டில் வந்து ஆன்சரை வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி ஓரெழுத்து ஒரு மொழியில் அந்த 42க்குரிய shortcut தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சில இது வந்து shortcut வந்து நேற்று சொல்லியிருக்க மாட்டேன், அதே சேர்த்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து கொடுத்துருக்கேன், தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? தனித்தனியாக நீங்கள் வந்து தேட முடியாது, அதனால் மொத்தமாக வந்து நம்ம வந்து ஷார்ட் டைமில் வந்து சீக்கிரமாக அந்த 42 பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். பவனந்தி முனிவர் வந்து மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து 42 இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் வந்து நெட்டெழுத்துக்கள் 7 ஓரெழுத்து ஒரு மொழியேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ பவனந்தி முனிவர் சொன்ன 42 எழுத்துக்களில் 40 எழுத்துக்கள் என்னது? நெடில் எழுத்துக்கள். ரெண்டே ரெண்டு எழுத்து குறில் எழுத்து. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோவும் தூவும். ஓகேங்களா? நோ தூ இது ரெண்டுமே வந்து குறில் எழுத்து. ஓகேங்களா? இப்போ 1 by 1 வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, ஆ அப்படின்னா பசு. ஓகேங்களா? உயிரெழுத்துல மொத்தம் வந்து 6 எழுத்து இருக்குது. ஆ அப்படின்னா பசு. ஓகேங்களா? பசுமாடு எப்படிப்பா கத்தும்? மா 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 அப்படின்னு கத்துமா? அப்போ ஆ ஆ அப்படின்னு வருது. அப்போ ஆ அப்படின்னா பசு. ஈ அப்படின்னா கொடு, ஈதல்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ கொடு. ஊ அப்படின்னா இறைச்சி. நீ இறைச்சியாக சாப்பிட்டுட்டு இருந்த அப்படின்னா சீக்கிரம் ஊ ஊ தான், சங்கு ஊதிர வேண்டியதான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? shortcut காக தான் இதெல்லாம். சரிங்களா? அப்போ ஊ அப்படின்னா இறைச்சி. ஏ அப்படின்னா அம்பு. ஓகேங்களா? நம்ம வந்து அம்பை வந்து எய்துன்னு தானே சொல்லுவோம். அப்போ எய்து எய்துதல். ஓகேங்களா? அப்போ எய்துன்னு வந்துட்டாலே ஏ அம்பு. ஓகேவா? அடுத்து தலைவன். ஐ அப்படின்னா தலைவன். ஓகேவா? தலைவன் நீங்கள் விஜயை வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா தலைவனுக்கு வந்து நீங்கள் அஜித் ரசிகராக இருந்தால் அஜித்தை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தலை அப்படின்னு தானே சொல்லுவோம் அஜித்தை. அதே மாதிரி தலைவன் அப்படின்னு விஜயை வந்து சொல்லுவோம். சரிங்களா? அப்போ வந்து ஐ தலை வந்துட்டாரு. அப்போ ஐ தலை வந்துட்டாரு அப்படின்னா தலைவன். அடுத்து பாருங்க, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஓ அப்படின்னா ஓடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஓடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓடைன்னா என்னது? தண்ணீர் போகும். அதேமாதிரி ஓடம் வந்து தண்ணிக்குள்ளே தான் வந்து போகும். சரிங்களா? அப்போ ரெண்டுமே நீர் தானே. அப்போ ஓடை அப்படின்னாலும் நீர் ஞாபகம் வந்துடும், ஓடம் அப்படின்னாலும் நீர் ஞாபகம் வந்துடும். மதகு நீர் தாங்கும் பலகை. ஓகேவா? அடுத்து மாவரிசை. மாவரிசையில் மாமரம், அழகு, மேன்மை, விலங்கு, வயல், வண்டு இது எல்லாமே வந்து மாக்குரிய பொருள். இதில் புக்கில் வந்து மாமரம் தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ மா அப்படின்னா இங்கேயும் மா இருக்குது, அப்போ மா மரம். ஓகேவா? அடுத்து மீ அப்படின்னா வான். மீ மிசை அப்படிங்கிறோம்ல, மிசை அப்படின்னா மேல் அப்படின்னு அர்த்தம். அப்போ வானம் வந்து மேலே தானே இருக்குது, அப்போ மீ அப்படின்னா வான். அடுத்து மூப்பு. ஓகேங்களா? மூ அப்படின்னா மூப்பு, மூத்தவர் சொல்கிறோம் இல்லையா? அப்போ மூ அப்படின்னா மூப்பு, ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருக்குது. அடுத்து பாருங்க, மே அப்படின்னா அன்பு. அம்மா எப்போவுமே அன்பு ஒரு படி மேலே தான் வச்சுருப்பாங்க. மேலே ஒரு படி மேலே தான் வச்சுருப்பாங்க. அப்போ மே. ஓகேங்களா? மே அப்படின்னா அன்பு. ஓகேங்களா? அன்பு ஒரு படி மேலே தான் வச்சுருப்பாங்க. அடுத்து பாருங்க, மை அப்படின்னா அஞ்சனம். நீ மையவே தெளிச்சாலும் நான் அஞ்சவே மாட்டேன். நீ மையவே தெளிச்சாலும் நான் அஞ்ச மாட்டேன். அப்போ மை அப்படின்னா அஞ்சனம். அடுத்து மோ அப்படின்னா மோத்தல். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக தான் இருக்குது. மோ அப்படின்னா மோத்தல். அடுத்து பாருங்க, தா வரிசை. தா அப்படின்னா கொடு, தருதல்னு அர்த்தம். தீ அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நெருப்பு. தூ அப்படின்னா தூய்மை. அடுத்து தே அப்படின்னா கடவுள். தை அப்படின்னா தைத்தல். ஓகேங்களா? இதில் வந்து இது நாலும் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. தா, தி, தூ, அதே மாதிரி தை, இது நாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த தே அப்படிங்கிற இடத்துல தான் வந்து யோசிப்பீங்க. அப்போ தே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தே அப்படின்னா தெய்வம் சொல்லுவோமா, தெய்வம்னா கடவுள் தான். அது வந்து குறியில் இருக்குது. அது வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அப்போ தேவர்கள் அப்படிங்கும்போது தே வருதா, அப்போ கடவுள் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? தையில தைத்தல் கொடுத்து மாதம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தைத்தல் தான் வந்து செலக்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, பா அப்படின்னா பாடல், பாட்டு. பூ அப்படின்னா மலர். சரிங்களா? பூவின் 7 நிலைகளில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. பூ அப்படின்னா மலர். அடுத்து பே அப்படின்னா மேகம். இங்கே மேகம் இருக்கு, இந்த மே எடுத்துட்டோம் அப்படின்னா பேகம். அப்போ பேகம் மேகம் ரைமிங்காக இருக்கா? அடுத்து பை அப்படின்னா இளமை. இளமை என்னது? சின்ன பிள்ளைங்களை தான் நம்ம வந்து இளமைன்னு சொல்லுவோம். இளமையில் கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு வந்து டாட்டா வந்து சொல்ல தெரியாது. பாய் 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 அப்படின்லாம் வந்து சொல்ல தெரியாது. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பை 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 பைன்னு அந்த மாதிரி தானே சொல்லுவாங்க. அப்போ பை பை அப்படின்னா இளமை அப்படின்னு ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, போ அப்படின்னா செல். இதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? இங்கே பாருங்க, அடுத்து கீழே பாருங்க. அப்போ இதில் எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது? இங்கே பாருங்க, மேகம் அப்படின்னா பேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல். சரியா? அடுத்து பாருங்க, நா. நா அப்படின்னா நாக்கு. நாக்கை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? நாவு அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நீ தானே அப்படின்னு சொல்லி கையை நீட்டி சொல்லுவோம்ல, அது வந்து முன்னிலை ஒருமை. நே அப்படின்னா அன்பு. இங்கே பாருங்க, மே அப்படின்னாலும் அன்பு தான். ஒரு படி அன்பு மேலே தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே பாருங்க, நே அப்படின்னா நேசம், அன்பு. ஓகேவா? நேசம்னா அன்பு. நை அப்படின்னா இழிவு. கிராமத்தில் எப்போ பார்த்தாலும் நை நைன்னு இழிவாக தான் பேசுவாங்க. இதெல்லாம் shortcut காக மட்டும்தான். அப்போ நை அப்படின்னு வந்துட்டாலே இழிவு. ஓகேவா? நோ அப்படின்னா வறுமை. வறுமை வந்து எப்போவுமே வரக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்போ நோ வறுமை. அப்போ நோ அப்படின்னா வறுமை. அடுத்து பாருங்க, கா அப்படின்னா காசோலை. கா அப்படின்னா காசோலை, செக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? காசோலை சேர்த்து சொன்னால் காசோலை. கூ அப்படின்னா பூமி. பூமி பார்க்கறதுக்கு உருண்டையாக தானே இருக்குது, கூண்டு மாதிரி. அப்போ கூ கூண்டு பூமி. கை அப்படின்னா ஒழுக்கம். கையை ஒழுங்காக வச்சுட்டு இல்லைன்னா அடி வாங்குவேன். அப்போ கை அப்படின்னா ஒழுக்கம். கோ அப்படின்னா அரசன். இதுக்கு நான் shortcut சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ சொல்கிறேன்.
கோ அப்படின்னா அரசன். அரசன் வந்து கோழையாலாம் இருக்க மாட்டார். அப்போ கோ அப்படின்னா கோழை, அரசன் வந்து கோழையாலாம் இருக்க மாட்டார். அடுத்து பாருங்க, வா அப்படின்னா அழைத்தல், கூப்பிடுதல்னு சொல்கிறோம் இல்லையா? வா அப்படின்னா அழைத்தல். வி அப்படின்னா பூவின் 7 நிலைகளில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. வி அப்படின்னா மலர், வை அப்படின்னா புல், வைக்கோல் புல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுவும் ஞாபகம் வரலையா? நெல் நாற்று இருக்கு இல்லையா? நாற்றை வந்து கையில் தானே எடுத்து எடுத்து வைப்பாங்க. நான் பார்க்கறதுக்கு அது வந்து புல் மாதிரி தானே இருக்கும், பச்சை புல் இருக்குல்ல, அது மாதிரி தானே நெல் நாற்று இருக்கும். அந்த புல்லை வந்து எடுத்து வைப்பாங்க. அதுதான் வந்து வை அப்படின்னா புல். வவ் அப்படின்னா கவர். நம்ம எங்காவது வெளியே போகும்போது நம்ம கண்ணை கவர்ற மாதிரி அட்ராக்டிவாக பிரம்மாண்டமாக ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா வாவ் சூப்பராக இருக்குது, வாவ் பியூட்டிஃபுல் அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அப்போ வவ் அப்படின்னா கவர். ஓகேங்களா? அடுத்து சா வரிசை. சா அப்படின்னா இறந்து போ, எங்கேயாவது போ, சா எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கோபத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல. அப்போ வந்து சா அப்படின்னா இறந்து போ. சீ அப்படின்னா இகழ்ச்சி. சீ என்ன அந்த பிள்ளை இப்படி இருக்கு அப்படின்னு வந்து இகழ்றது. ஓகேங்களா? இதெல்லாம் shortcut காக மட்டும்தான். அப்போ சீ அப்படின்னா இகழ்ச்சி, சே அப்படின்னா உயர்வு. ஓகேங்களா? இந்த சே அப்படிங்கிறத சேவல் ஞாபகம் வச்சுக்கலாம். சேவல் பார்த்தீங்க அப்படின்னா கோழியை விட உயர்வாக தானே இருக்கும். அப்போ வந்து சே அப்படின்னா வந்து சேவல் உயர்வு. ஓகேங்களா? உயரமாக இருக்கும் இல்லையா? அப்போ உயர்வு. அடுத்து சோ. சோ அப்படின்னா மதில். ஓகேங்களா? சோ மதிலில் வேற ஏற சொல்கிறாங்க, அதுதான் வந்து சோ அப்படின்னா மதில். யா அப்படின்னா அகலம். யால ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. யா யா இது வந்து அகலமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ யா அப்படின்னா அகலம். குறில் எழுத்துல நோ தூ ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்குது. நோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே குறில் இருக்குது, நீங்கள் நெடில்ல நோ போட்டுங்க. அப்போ நோ அப்படின்னா நோய், தூ அப்படின்னா மெட்ராஸ் பாஷையில் என்ன சொல்லுவாங்க, துண்ணுட்டையா அப்படின்னு தானே கேட்பாங்க. அப்போ தூ அப்படின்னா ஒன்று. ஓகேவா? இவ்வளோதாங்க. 42மே வந்து கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணோம், 5 நிமிஷம் 6 நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுட்டோம். இப்போ வாங்க ஒரு சின்ன ரிவிஷன் போயிடலாம். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். இங்கே இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து ரிவிஷன் போயிடலாம். ஏன்னா இங்கே வந்து மீனிங்கோட கொடுத்துருப்போம், அதனால வந்து பார்த்து சொல்லிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா மீனிங் வந்து இருக்காது. ஓகேவா? சரிங்களா? இப்போ நான் சொன்னது எல்லாம் shortcut வந்து உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்கள். நானும் வந்து சொல்கிறேன், நீங்கள் மனசில் வந்து சொல்லி பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், மொத்தம் வந்து 42 எழுத்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நெடில் வந்து 40, குறில் வந்து 2 எழுத்து, நோவும் தூவும் குறில். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆ அப்படின்னா என்னது? பசு. ஈ அப்படின்னா ஈதல். ஊ அப்படின்னா என்னது? இறைச்சியாக சாப்பிட்டா சீக்கிரம் ஊ ஊ தான் சொன்னோமா. ஏ அப்படின்னா அம்பு எய்து, அப்போ அம்பு. ஐ அப்படின்னா தலைவன். ஓகேங்களா? ஐ தலை வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்து ஓ அப்படின்னா என்னது? ஓடம், ஓடை, நீர் வருமா, மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்து பாருங்க, மா அப்படின்னா மாமரம். மீ அப்படின்னா மீ மிசை, மிசைனா என்னது? மேலே, மேலே தான் வானம் இருக்கும். அப்போ மீ அப்படின்னா வான். மூ அப்படின்னா மூப்பு. மே அப்படின்னா என்னது? அம்மா ஒரு படி அன்பு மேலே தான் வச்சுருப்பாங்க, அப்போ மே. அடுத்து பாருங்க, மை அப்படின்னா அஞ்சனம். சரிங்களா? மையை தெளிச்சாலும் நான் வந்து அஞ்சவே மாட்டேன், அப்போ மை அப்படின்னா அஞ்சனம். மோ அப்படின்னா மோத்தல். ஓகேங்களா? பாருங்க, shortcut வச்சு எப்படி டக்கு டக்குன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை அந்த shortcut டை கேட்டாலே போதுமானது. என்ன கொஸ்டின், ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ரெண்டு கொஸ்டின் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். அடுத்து பாருங்க, தா அப்படின்னா என்னது? தருதல். தீ அப்படின்னா நெருப்பு. தூ அப்படின்னா தூய்மை. தே அப்படின்னா என்னது? தெய்வம். இது வந்து குறில்ல வந்து அது வந்து இருக்குது. அதனால தே, தே அப்படின்னா என்னது? தேவர்கள். தேவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். அப்போ தே அப்படின்னா கடவுள். தை அப்படின்னா தைத்தல். ஓகேங்களா? அடுத்து பா அப்படின்னா பாட்டு, பாடல். ஓகேங்களா? பா அப்படின்னா பாட்டு. பூ அப்படின்னா என்னது? மலர். அடுத்து பாருங்க, பே அப்படின்னா என்னது? பே அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பேகம், மேகம். ரைமிங்காக வருதா? அப்போ பேகம், மேகம். பை அப்படின்னா இளமை. சரிங்களா? இளமையில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாமே என்ன சொல்லுவாங்க? பை பை, பாய் பாய பை பை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து போ அப்படின்னா என்னது? செல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, நா வரிசை. நா அப்படின்னா நாக்கு. நீ அப்படின்னா என்னது? தன்மை முன்னிலை. ஓகேங்களா? கையை நீட்டு சொல்லுவோம்ல, நீ தானே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து முன்னிலை ஒருமை. ஓகேவா? அடுத்து பாருங்க, சாரி தன்மை முன்னிலை சொல்லிட்டு முன்னிலை ஒருமை. ஓகேவா? அடுத்து பாருங்க, நே அப்படின்னா நேசம், அன்பு. அடுத்து நை அப்படின்னா எப்போ பார்த்தாலும் என்னது? நை நை இழிவாகவே பேசுவாங்க கிராமத்துலன்னு சொன்னேன். அப்போ நை அப்படின்னா இழிவு. நோ அப்படின்னா என்னது? நோ வறுமை. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, கா அப்படின்னா கா சோலை. சரிங்களா? கா சோலை. கூ அப்படின்னா என்னது? பூமி பார்க்கறதுக்கு கூண்டு மாதிரி தானே இருக்குது. அப்போ கூ அப்படின்னா பூமி. கை அப்படின்னா கையை ஒழுங்காக வச்சுட்டு இரு, இல்லைன்னா அடி வாங்குவ. கை அப்படின்னா ஒழுக்கம். கோ அப்படின்னா என்னது? அரசன் வந்து கோலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ கோ அரசன். நெக்ஸ்ட் பாருங்க, வா வரிசை. வா அப்படின்னா என்னது? அழைத்தல். சரிங்களா? வி அப்படின்னா மலர். பூவின் 7 நிலையில ஒன்று தான் வந்து வி. அடுத்து பாருங்க, வை அப்படின்னா என்னது? வை அப்படின்னா என்னது? புல் சொன்னோம் இல்லையா? வைக்கோல் புல் சொன்னோம். இல்லைன்னா நாற்றை வந்து ஒவ்வொன்றா எடுத்து வைப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னோமா? அப்போ வை அப்படின்னா புல். வவ் அப்படின்னா என்னது? கவர். கண்ணை கவர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வாவ் சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து வவ். ஓகேவா? அப்போ கவர். அடுத்து பாருங்க, சா அப்படின்னா எங்கேயாவது போய் சான்னு சொல்கிறோமா? இரத்தல். சீ அப்படின்னா சீ என்ன இந்த பிள்ளை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து சொல்லுவோம் இகழ்ச்சி சொல்கிறோம் இல்லையா? அதான் வந்து சீ அப்படின்னா இகழ்ச்சி. சே அப்படின்னா என்னது? சேவல்னு பார்த்தோம்னா சேவல் வந்து கோழியை விட உயரமாக தான் இருக்கும். அப்போ வந்து உயரம். ஓகேங்களா? சோ மதிலில் வேற ஏற சொல்கிறாங்க. அப்போ சோ அப்படின்னா மதில். யா யா இது வந்து அகலமாக தான் இருக்குது. அப்போ யா வரிசையில் அகலம். நோ பார்த்தீங்கன்னா நோ, இது வந்து குறில். அப்போ நோ, நோனா என்னது? நோய். சரிங்களா? தூ அப்படின்னா துண்ணுட்டியா. அப்போ துண்ணுட்டியா அப்படிங்கும்போது தூ உன். பார்த்தீங்களா? எவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம shortcut டோட சொல்லிட்டோம். இங்கே இருக்கக்கூடியதான் இது பூராமே வந்து நம்ம எப்படி சொல்லிட்டோம். இதை ஃபுல்லாக வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிறது எப்படி சொல்ல முடியுமாங்க? நம்ம வந்து பார்த்துட்டு இதை பூரா படிச்சுட்டு shortcut இல்லாமல் சொல்லுங்க அப்படின்னா சொல்ல முடியுமா? shortcut இருக்கிறதுனால நம்ம வந்து டக்கு டக்குன்னு சொல்லிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இலக்கணத்தில் அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா அளபடை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? I wish you all success. Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.